கதையில் மாற்றம் செய்யும் போது பார்த்தால் பசி தீரும் படத்திற்காக கதாசிரியர் ஏசி திருலோகச்சந்தர், இயக்குனர் பீம்சிங், இவர் ஒரு கருத்து சொல்லுவார், அவர் ஒரு கருத்து சொல்லுவார், அவர் ஒரு கருத்து சொல்லுவார், இவர் ஒரு கருத்து சொல்லுவார். ஏற்ற வகையில் சில பல நேரங்களில் முடிவு எடுத்திருக்கிறார்கள். சில நேரங்களில் இவர் சொன்ன கருத்தை அவர் ஏற்கவே இல்லை, சில நேரங்களில் இவர் சொன்ன கருத்தை இவர் ஏற்கவே இல்லை. இது தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்தது. ஏன்னா ரெண்டு பேரும் ஜாம்பவான், ஏசி திருலோகச்சந்தர், ஏ பீம்சிங், ரெண்டு பேரும் அறிவில் அபாரம். ரெண்டு பேருடைய கருத்து போராடல் இணைஞ்சிட்டா சிக்கல் இல்லை, இணையலைன்னா அறிவாளிகளுக்கு மத்தியில் முரண்பாடு வந்து அதை தீர்த்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். AVM நிறுவனம் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம், ஆனாலும் அறிவாளிகள் போராட்டம். படத்தை எடுக்கிறார்கள், படத்தை ஒரு வழியாக நிறைவு செய்கிறார்கள், படத்தை முடிக்கிறார்கள், படத்தை வெளியிடுகிறார்கள். அற்புதமான நடிகை நடிகையர் கூட்டம், AVM நிறுவனம் தயாரிப்பு, இருபெரும் கம்பெனிகள் கூட்டு தயாரிப்பு, எல்லா வசதிகள் இருந்தும் இந்த படம் இவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு சரியாக ஓடவில்லை என்பதுதான் உண்மை.